எங்க அப்பா முன்னூறு ஏக்கர் வாங்கினாரு, எங்க தாத்தா ஐநூறு ஏக்கர் வாங்கி போட்டாரு, நான் எண்ணூறு ஏக்கர் வாங்கி போட்டேன் என்று சொன்ன ஆட்களை எனக்கு தெரியும். அவங்க தாத்தா வாங்கி போட்ட நிலத்தை விடவும், அவங்க அப்பா வாங்கி போட்ட நிலத்தை விடவும், அவன் வாங்கி போட்ட நிலத்தை விடவும் மூன்று பேரையும் நிலம் வாங்கி போட்டுக் கொண்டது என்பதுதான் உண்மை. அதுதான் எளிய உண்மை. அலெக்சாண்டர் என்று ஒரு அரசன் இருந்தான், உங்களுக்கு தெரியும் தானே? இருபத்தி ஒன்பது வயதில் இறந்து போனான். இருபத்தி ஒன்பது வயதில் உலகம் முழுவதையும் வென்று விட்டான். அன்றைக்கு அறியப்பட்ட உலக வரைபடத்தில் இருந்த எல்லா நாடுகளையும் வென்று விட்டான். காய்ச்சல் வந்துருச்சு, சாக போறான் அலெக்சாண்டர். இதுதான் அறம். எல்லாரையும் கூப்பிட்டான். இன்னும் சிறிது நேரத்தில் உலகின் மாபெரும் சக்கரவர்த்தி இறந்து போக போகிறார். ஒரு சவப்பெட்டி தயார் செய்யுங்கள். அந்த சவப்பெட்டியின் இடது பக்கத்திலும் வலது புறத்திலும் இரண்டு துவாரங்களை வையுங்கள். அதில் இறந்த பிறகு விறைத்து கிடக்கிற அலெக்சாண்டரின் இரண்டு கைகளையும் வெளியே வைத்து விடுங்கள். வாழ்க்கை எவ்வளவு அற்புதம் பாருங்கள். இந்த உலகத்திற்கு ஒரு குழந்தை வருகிற போது ஏதோ ரொம்ப காசு பணம் கொண்டு வருகிற மாதிரி, ரகசியங்களை கொண்டு வருகிற மாதிரி, உலகத்திற்கு வருகிற போது கைகளை மூடிக்கொண்டு வருகிறது. பிறக்கிற போது குழந்தை இந்த உலகத்திற்கு வருகிற போது இப்படி ஏதோ என்னத்தையோ கொண்டு வர்ற மாதிரி கொண்டு வருது. ஆனால் போகிற போது விருத்து வெறுங்கையோடு போகிறது. அலெக்சாண்டர் சொன்னார், இரண்டு கைகளையும் வெளியே வைத்து விடுங்கள். எதற்கு? தளபதிகள் கேட்டார்கள். சொல்கிறேன், என் சவப்பெட்டியை என் மருத்துவர்கள் தான் தூக்கி போக வேண்டும். என் சேனாதிபதிகளோ என் படை வீரர்களோ என் உறவினர்களோ என் சவப்பெட்டியை தூக்கக்கூடாது. எதற்கு? சொல்கிறேன். மூன்றாவது, உலகின் பல நாடுகளில் நான் வென்ற தங்கம், பொன், பூ, எல்லா பொற்காசுகளையும் நவரத்தினங்களையும் என் இறுதி ஊர்வலத்திற்கு பின்னே தெருவில் இறைத்து விட வேண்டும். அப்படியே தளபதிகள் அப்படியே அயர்ந்து போய் கேட்டார்கள். ஏன்னா மாமன்னர் ஒரு உத்தரவை மீற முடியாது, மரணத்திற்கு பிறகு கூட மீற முடியாது. ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டபோது அலெக்சாண்டர் சொன்னார், இருபத்தி ஒன்பது வயது நிரம்பிய அலெக்சாண்டருக்கு அவ்வளவு அறிவு எப்படி வந்தது என்று ஒரு கேள்வி இருக்கிறது. மிக முக்கியமான காரணம், அலெக்சாண்டரின் ஆசிரியர் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலின் ஆசிரியர் பிளேட்டோ.
பிளேட்டோவின் ஆசிரியர் சாக்ரடீஸ், சாக்ரட்டிஸின் மாணவர் பிளேட்டோ, பிளேட்டோவின் மாணவர் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலின் மாணவர் அலெக்சாண்டர். அலெக்சாண்டர் பிறந்த போது அவரது தந்தை பிலிப் ஊரிலே இருந்த எல்லோருக்கும் நிறைய பணம் கொடுத்தார். மந்திரி கேட்டார், மகாராஜா, ஆண் குழந்தை பிறந்து விட்ட சந்தோஷமா, அடுத்து அரசு வாழ்வதற்கு ஒரு வாரிசு பிறந்து விட்ட மகிழ்ச்சியா என்று கேட்டபோது மன்னர் பிலிப் சொன்னார், இல்லை, ஆண் குழந்தை பிறந்ததற்காக சந்தோஷப்படவில்லை, அடுத்த வாரிசு பிறந்ததற்காக சந்தோஷப்படவில்லை, அலெக்சாண்டர் என்கிற என் குழந்தை அரிஸ்டாட்டில் என்னும் மாபெரும் ஆசிரியன் வாழ்கிற காலத்தில் பிறந்து விட்டான் என்கிற மகிழ்ச்சியில் நான் பரிசு கொடுக்கிறேன். நான் என்ன அர்த்தம்? என் குழந்தைக்கு நல்ல வாத்தியார் இருக்கும்போது என் பிள்ளை பிறந்தான்னு. வாத்தியார் ரொம்ப முக்கியம், கல்வி ரொம்ப முக்கியம். ராமன் போய் வில்ல முறிச்சிட்டான். எங்க? மிதிலையில. ஜனகன் உடனே கொடுத்தானா? பயந்துட்டான் ஜனகன். அவன் வச்சிருந்தது ஒரே பொண்ணு. ஏன் பயந்தான்? ராமனுடைய அப்பாவுக்கு ஏகப்பட்ட மனைவிகள். ஒருத்தனுக்கு பொண்ணு கொடுக்க போறோம், பையன் பையன் என்ன பண்றான்னு மட்டும் பார்ப்போமா? அப்பா என்ன பண்றாரு, அம்மா என்ன பண்றாங்க? அப்பா யாருன்னு கேட்டா தசரதர். அவருக்கு எத்தனை பொண்டாட்டின்னு கேட்டா ரேஷன் கார்டே போட முடியாத அளவுக்கு பெரிய எண்ணிக்கையில பெண் மனைவிகள்னா, இத்தனை பொண்டாட்டி வச்சிருக்கிற ஒருத்தனுக்கு பிள்ளையா பிறந்தவன் அவன் எத்தனை பொண்டாட்டி வச்சுக்குவானோ அப்படின்னு ஒரு பயம் வந்துரும்ல. ஒத்த பிள்ளைய கொடுப்பானா ராஜா? மயந்து அப்படியே மலங்கி நின்னப்போ அவன் பயப்படுறான்னு தெரிஞ்சுக்கிட்டு கூட கூட்டிட்டு வந்த விஸ்வாமித்திரன் சொன்னான், நம்பி பொண்ணை கொடு, தசரதன் மகன்கிறதுக்காக கொடுக்காத, வசிட்டனின் மாணவன் என்பதால் அவனுக்கு கொடுன்னு சொன்னான். தான் கல்வி. வசிட்டனின் மாணவன் என்பதாலே தான் ராமனுக்கு பெண் கிடைத்தது. அதுபோல் அரிஸ்டாட்டிலின் மாணவனாக இருந்த அலெக்சாண்டர் சொன்னான், நான் இறந்த பிறகு என் கைகளை விரித்து வெளியே வைத்து விடுங்கள், என் சவப்பெட்டியை மருத்துவர்கள் தூக்கி கொண்டு போகட்டும், நான் சம்பாதித்த எல்லா பொற்காசுகளையும் நவரத்தினங்களையும் என் இறுதி ஊர்வலத்தில் தெருவில் இறைத்து விடுங்கள். நான் பணிவோடு கேட்டார்கள், ஏன் மகாராஜா? அரிஸ்டாட்டிலிடம் கற்ற ஞானத்தோடு அலெக்சாண்டர் சொன்னான், உலகின் பெரும்பகுதியை வென்ற மாமன்னர் அலெக்சாண்டர் இந்த மண்ணை விட்டு போகிற போது எதையும் கொண்டு போகவில்லை என்று இந்த உலகம் தெரிந்து கொள்ளட்டும் என்பதற்காக விரித்த கைகளை வெளியே வையுங்கள். ஒன்று. இரண்டாவது, மரணத்தை வெல்லும் மருத்துவம் இந்த உலகத்தில் கண்டுபிடிக்கப்படவில்லை. நீ அலோபதி சாப்பிடு, ஓமியோபதி சாப்பிடு, என்ன பதி வேணா சாப்பிடு, பஸ் வந்தா போயிடணும். பஸ் வந்துச்சுன்னா வேற வழியே கிடையாது. எந்த மருத்துவ முறையை நீங்கள் மேற்கொண்டாலும், எத்தனை வகையான மருந்துகளை சாப்பிட்டாலும், எவ்வளவு வசதியான மருத்துவமனையிலே போய் படுத்து கொண்டாலும், காலன் வந்து அழைக்கிற போது அவ்வளவுதான். பட்டினத்தார் சொன்னார், காலத்தருமன் வெட்டும் கட்டை, சதுர்முக புறமன் தைக்கும் சட்டை, ஓட்டை வீடு ஒன்பது வாசல், என்ன ஆயிரும்? பேர்தனை நீக்கி பிணமென்று பேரிட்டுன்னு சொன்னார். செத் நான் செத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, என்னை தூக்கின்னு போறேன்னு வச்சுக்கோங்க, bharathi krishnakumar போறாருன்னு சொல்லுவாங்க. பாடி தான் செத்த உடனே பேர் போயிரும். பிறந்த உடனே தாய் மாமே தேன்ல தொட்டு நாக்கில் வச்சு காதுல மூணு தடவை சுப்பிரமணி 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 அப்படின்னு வச்ச பேரு செத்த உடனே போயிரும். என்ன பேரு? பிணம். நான் சொல்லல, பட்டினத்து சுவாமிகள் சொல்றாரு. சோழ பேரரசனுக்கே பணம் பணம் கொடுத்த கடன் கொடுத்த பட்டினத்தார் என்ன சொன்னாரு? பேர்தனை நீக்கி, உங்க அப்பா அம்மா வச்ச பேரா இருந்தாலும் சரி, நீ சம்பாதிச்ச பேரா இருந்தாலும் சரி, உன்னை சுத்தி இருக்கிற வச்ச பேரா இருந்தாலும் சரி, நீ ஏன் காசு கொடுத்து வைக்க சொல்லி வச்சுக்கிட்ட பேரா இருந்தாலும் சரி, எந்த பேரும் நிக்காது. பேர்தனை நீக்கி பிணம் என்று பேரிட்டுனார். அதைத்தான் சொன்ன அலெக்சாண்டர், எனக்கு வைத்தியம் செய்த வேற ஒன்றும் இல்லையே, வந்துட்டே இருக்காரா, கீழே எல்லாம் வச்சுட்டு வச்சுட்டு போறாரு, பயமா இருக்கு. ஒன்றும் இல்லை, ஒரு சிறிய இடையூறு கூட பேச்சின் போக்கை தடை செய்கிற அளவிற்கு நான் பலவீனமானவன் என்று யாரும் கருதி விடாதீர்கள். ஒரு சிறிய இடையூறு கூட பேச்சின் போக்கை தடை செய்கிற அளவிற்கு நான் ஒரு தவம் போல பேச்சை வைத்திருக்கிறேன் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் கிடைத்திற்கரிய ஒப்பற்ற உங்கள் நேரத்தை நீங்கள் எனக்கு தந்திருக்கிறீர்கள். அதை நான் ஒரு ஒரு அங்குலமாவது நீங்கள் உணரும் விதத்தில் அதை மாற்றிவிட வேண்டும். பெரும் நன்மையை ஒரு பேச்சு விளைவிக்காது. ஒரு பேச்சில் ஒருவன் முழு அறிவை பெற முடியாது. ஆனால் அறிவை பெறுவதற்கான தூண்டுதலை, வாசிப்பை, வாசிப்பிற்கான விருப்பத்தை, ஏதோ ஒரு சிறிய விளக்கை, ஒரு சிறிய விளக்கை ஒரு பேச்சு உண்டாக்கிவிட முடியும். சூரியன் உலகத்திற்கெல்லாம் வெளிச்சம் கொடுக்கலாம். ஆனால் இரவில் நடந்து போவதற்கு சூரியன் பயன் தராது. ஒரு சிறிய விளக்கு தான் பயன் தரும். இரவில் சூரியனுக்கு இல்லாத சிறப்பு அந்த விளக்குக்கு உண்டு. ஏனெனில் இரவில் சூரியனால் பயனில்லை, அந்த சிறிய விளக்கால் பயன் உண்டு. அந்த சிறிய விளக்குக்கு ஒப்பானது கல்வி.
துன்பம் வருகிற போது, தொடர் வருகிற போது, இருட்டு வருகிற போது உங்களை வழி நடத்தும் ஆற்றல் கல்விக்கு உண்டு. அலெக்சாண்டர் சொன்னார், எந்த வைத்தியமும் மரணத்தை வெல்லாது, எனவே என் மருத்துவர்கள் என் சவப்பெட்டியை தூக்கட்டும். அது மட்டும் இல்லை, அவன் சம்பாதித்த எல்லா நவரத்தினங்களும் பொற்காசுகளும் வீதியில் கிடக்க எதையும் அவன் கொண்டு போகவில்லை என்று உலகம் தெரிந்து கொள்ளட்டும் என்று சொன்னார். இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா பூவா கிடக்கும், பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு கூட நாங்க பார்த்தோம் மத்தியானம். சங்கரங்க, தீபம் சங்கர், சங்கர் நான் சிவகுமாரும் சாப்பிட்டுட்டு வந்தபோது ஒருத்தர் அப்பதான் புறப்பட்டு போறாரு. ஆமா, அவர் புறப்பட்டு போறதுக்கான தடயங்கள்லாம் இருக்கு. ஆமா, என் நண்பர் ஒருத்தர் கேட்டார், எப்படி இப்படி ரோட்ல பூவெல்லாம் போட்டுட்டு போறாங்க, மிதிச்சா தப்பு இல்லையா அப்படின்னா, அது இல்லை, தமிழர் பண்பாட்டில் அதற்கு ஒரு காரணம் உண்டு. யாரேனும் ஒருவர் இறந்து போனால் இறந்தவர் வீட்டிற்கு இறுதி மரியாதை செலுத்த ஒருவர் வருகிறார் என்று வைத்துக் கொண்டால், வருவதற்கு முன்பு இறுதி ஊர்வலம் புறப்பட்டு போய்விட்டால் அந்த வீட்டில் ஆண்கள் யாரும் இருக்க மாட்டார்கள், பெண்கள் மட்டும்தான் இருப்பார்கள். அவர்களும் வழி சொல்லுகிற நிலைமையில் இருக்க மாட்டார்கள். துக்கத்தில் துயரத்தில் குளித்து உடை மாற்றி அடுத்த வேளை உணவு சமைக்கிற இடத்திலே போய் இருப்பார்கள். எனவே தாமதமாக வருகிற ஒருவனுக்கு இறுதி ஊர்வலம் எந்த பாதையில் போகிறது என்று சொல்வதற்காகத்தான் இறந்தவனுக்கு அணிவித்த மாலைகளே இருந்த பூவையே எடுத்து சாலையில் போட்டுவிட்டு போவது. அது அந்த தடயமாக வைத்து இருக்கிற இடத்திற்கு. இப்ப அப்படி இல்லை, இப்ப மொபைல் வந்துருச்சு. ஆமா, முந்திலாம் நான் நான் நான்லாம் வேலைக்கு சேர்ந்த புதுசுல எல்லாம் சின்ன கிராமத்தில் வேலை செய்யும்போது அந்த கிராமத்தில் ஒருத்தன் படித்து வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான், எங்கள் கூட வேலை செஞ்சுட்டு இருப்பான். அவங்க அப்பா இறந்து போயிடுவார் கிராமத்தில். அப்போல்லாம் செத்து போயிட்டா தந்தி தானே. ஆமாம், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் தந்தி அது எப்போவுமே லேட்டாக தான் போகும். ஆமாம், குறித்த நேரத்துக்கு அது போகவே போகாது. அதுவும் இளவு தந்தின்னா ரொம்ப லேட்டாக தான் போகும். இந்த தந்தி போய் அவனுக்கு தெரிஞ்சு அவன் காசு புரட்டி பஸ் பிடிக்கலாம்னா அந்த காலத்தில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் பசங்க தெரிஞ்சுக்கங்க, பகலில் பஸ்ஸே கிடையாது. பகலில் பஸ் கிடையாது. சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் கரூர்லேருந்து சென்னைக்கு போனாலும், கரூர்லேருந்து கோயம்புத்தூருக்கு போனாலும், கரூர்லேருந்து நீங்கள் எங்கே போனீங்கன்னாலும் திருச்சிக்கு போனால் வேணால் ஒரு ரெண்டு பஸ் ஒரு பஸ் இருக்குமே தவிர தொலை தூரங்களுக்கு போவதற்கு பகலில் பஸ்ஸே கிடையாது. ஆறு மணிக்கு பிறகு தான் பஸ்ஸு. அவன் அதுக்கு பிறகு பஸ் பிடிச்சி ஊர் வந்து சேர்றதுக்குள்ள உணவு கொடுத்து, உடை கொடுத்து, உயிர் கொடுத்து, உழைத்து சம்பாதித்தவனை படிக்க வைத்த தந்தையினுடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள முடியாமல், கடைசி கடைசியாக தந்தையின் முகத்தை பார்க்க முடியாமல், ஒரு மகனாக பிறந்தும் கூட கொள்ளி வைக்க முடியாமல், எல்லாம் முடிந்ததற்கு பிறகு வந்து இறங்கி வந்து இறங்கி வீட்டுக்கு போகாமல் நேரா சுடுகாட்டுக்கு போய் தகப்பனை எரித்த சுடு சாம்பலில் முகம் புதைத்து அழுத தலைமுறைக்காரர்கள் நாங்கள் இல்லையா? அப்படி அப்படி அழுதவர்களை நான் பார்த்திருக்கிறேன். அப்பா பார்க்க முடியாது, அம்மா பார்க்க முடியாது, வந்தா வச்சிருக்க மாட்டாங்க ஊர்ல, எல்லாம் முடிச்சிருவாங்க. வந்தா வெறும் சாம்பல் தான் இருக்கும். இப்ப அப்படி இல்லை, மொபைல் வந்துருச்சு. கொஞ்சம் லேசா தலை சுத்திட்டு இருக்கும்போதே மாப்பிள்ளை கிளம்பிடு, ஆள் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல தாங்காது அப்படின்னு இங்க இருந்து சொன்னா அவனும் கிளம்புறான். பகல்ல பஸ் இருக்கு, நிறைய வந்துருச்சு. இன்னைக்கு என்னை பொறுத்தவரையில் ஒரு மொபைல் என்பது துரிதமான தகவல் தரும் ஒரு கருவியே தவிர உரையாடலுக்கான கருவி அல்ல. ஆமா, என்ன குழம்பு வச்சிருக்க, தொட்டுக்க, ஐயய்ய பஸ்ல போக முடியல, ட்ரெயின்ல போக முடியல, பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு அப்புறம் செல்வி, சரி பொண்டாட்டி பேர் செல்வி, ரைட்டு ஓகே. ரமேஷ் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டான்னா போயிட்டான் ரமேஷ், பையன் பேர் ரமேஷ், ரைட்டு. என்ன சமைச்சிருக்க? அரை மணி நேரம் கூட டிராவல் பண்ணீங்கன்னா அவன் வாழ்க்கை வரலாறையே எழுதி கையில கொடுத்துடலாம். வாழ்க்கை வரலாறே அரை பக்கம் தான் இருக்கும், அதுக்கு மேல வாழ்க்கையில என்ன வாழ்ந்திருப்பான். இது ஒரு செட்டு பெருஞ்சத்தமா பேசிட்டு போறான். இன்னொரு செட்டு இருக்கிறாங்க, அதையும் சொல்லணும். பேசுறாங்களா இல்லையான்னு தெரியல. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சீ போடா அப்படிங்கிறப்ப தான் ஐயோ இவ்வளவு நேரம் ஒரு நீண்ட இயற்கை விவசாயம் வேலை நடந்திருக்குன்னு. நான் என்ன கேட்கிறேன், பொது கண்டுபிடிச்சவன் கண்டுபிடிச்சு உலகத்துக்கே விற்கிறான் ஜப்பான்காரன். நான் போய் பதினஞ்சு நாள் ஜப்பான்ல இருந்தேன். நான் ஜப்பானுக்கு போனேங்கிற பெருமைக்காக சொல்லலை, இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். பதினஞ்சு நாள் ஜப்பான்ல இருந்தேன். ஜப்பான்ல டோக்கியோல ரயில்வே ஸ்டேஷன்ல காலையில் ஆறு மணில இருந்து பத்தரை மணிக்குள்ள அஞ்சு லட்சம் பேர் வந்து போறான். ஒருத்த மேல ஒருத்தன் இடிச்சுக்க மாட்டான், ஒருத்தன் கூட மொபைல்ல பேச மாட்டான். எவனாவது ஒருத்தன் மொபைல்ல பேசிக்கிட்டு அது நம்ம ஊர்க்காரன். ஜப்பானியர்கள் பொது இடங்கள்ல மொபைல்ல பேசுறதே கிடையாது. மேல இடிக்க மாட்டான் சார். அஞ்சு லட்சம் பேர் போறான் சார். ஒருவேளை தெரியாம சட்டையோ பையோ பட்டுச்சுன்னா அது கூட நம்ம தான் செஞ்சிருப்போம். அதுக்கு அவன் ஒரு ஏழு தடவையாவது உடம்ப வளைச்சு இதுக்கு மன்னிப்பு கேட்கிறான். ஒரு ஆள் எழுபது வயசு கிழவன் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போகும்போது தெரியாம என் சட்டையோ அவர் மேல பட்டுச்சு, அவர் சட்டையோ என் மேல பட்டுச்சு. அவர் ஒரு அஞ்சு தடவையாவது ஆறு தடவையாவது குனிஞ்சு மன்னிப்பு கேட்கிறார். எனக்கு வெக்கமா போயிடுச்சு. நான் பேசாம தரையிலே விழுந்து கும்பிட்டுட்டு, ஐயா நீ இவ்வளவு பெரிய மனுஷன், வயசுல மூத்தாள், எங்க ஊர்ல இப்படி கும்பிட மாட்டேன், நீ விட்டியா தெரியாம பரவாயில்ல போனா போதுன்னு சொல்லலாமான்னு நினைச்சேன். நான் அந்த ஆள்கிட்டே சொல்லலாம்னு நினைச்சேன். நீ எங்க ஊருக்கு வந்து பாரு, சினிமா தியேட்டர்ல தலை மேல ஏறி போறான் டிக்கெட் வாங்குறதுக்கு. டிக்கெட் வாங்குறதுக்கு தலை மேல ஏறி போறான். நிக்கிறவனு சொல்றான், ஏ பார்த்து போயா அப்படிங்கிறான். அப்ப கூட ஏன்டா போனேன்னு எவனும் கேட்க மாட்டேங்கிறான். அவன் லேசா இடிச்சதுக்கு கேட்டா பொம்பளை பிள்ளை, இப்ப பொம்பளை பிள்ளை இடிக்க மாட்டானே, என் பொம்பளை பிள்ளைய பத்திரமா அனுப்ப முடியலையே, நான் இடிக்கிறேன் இடிக்கிறவன் எவனாவது இந்த கூட்டத்தில் இருந்தா அவனையும் கேட்டு சொல்றேன், அக்கா தங்கச்சி இடிச்சா ஒத்துக்குவியா? அண்ணனையோ அண்ணியோ அத்தையோ சித்தியோ மாமாயோ உங்க வீட்டு பொம்பளைய இடிச்ச பார்த்தாலே ஒத்துக்குவியா நீ? தெரு மாறி வந்தாலே கேட்பான், எங்க தெருவுக்கு நீ எதுக்கு வந்த? ஏன்னா அவங்க தெருவில் இருக்க பொம்பளை பூரா அவங்க பொறுப்பான், இடிச்சக்கூடாது பார்க்கக்கூடாது அப்படின்னு. ஆனா ஏன்டா இடிக்காம போறீங்க அப்படின்னு கேட்டா, ஜப்பான்ல ஒரு பொண்ணு சொல்றா, பத்தொன்பது வயசு சொல்றா, ஒவ்வொரு மனிதனை சுற்றியும் இருக்கிற அரை அங்குல இடைவெளி அவர்களுக்கு சொந்தமானது, அதில் நுழைய அதில் கை வைக்க கடவுளுக்கு கூட உரிமை இல்லை என்று ஜப்பானியர்கள் நம்புகிறோம்னு சொல்றாங்க. இது இது புத்தகத்தில் இருக்கு சார். இதை வாசிக்கிறவன் பொது இடத்துக்கு போகும்போது ஒருத்தர் மேல இடிக்க மாட்டான். இதை வாசிக்கிறவன் ஒரு ஹோட்டலுக்குள்ள போகும்போது வயசான ஒருத்தர் வந்தா கதவை திறந்துட்டு நிப்பான். சின்ன பண்பு தானே. அறம்னா என்ன? அறம்னா அப்படியே சொத்தெல்லாம் அள்ளி கொடுக்கறதா? கிடையவே கிடையாது. இந்த போற வழியில ஒரு கல்லு கடந்தா, நாலு பேர் நடந்து போற பாதையில ஒரு கல்லு கடந்தா குனிஞ்சு அந்த கல்லை எடுத்து கொண்டு போய் ஓரமா போட்டுட்டா அது அறம். அது அறம். அடுத்து வர்றவன் விழுந்துடக்கூடாதுன்னு நினைச்சிட்டா அது அறம். எளிமையா சாதாரண மனுஷனா இருந்தா அறம் முடிஞ்சிச்சு. ரொம்ப கோலாகலம். நான் கேட்கிறேன், பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பையனுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மொபைல் போன் ஏன் வாங்கி தர்றீங்க? இருபது வயசு பையனுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆப்பிள்ல போன் எதுக்கு வாங்கி தர்ற? இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு இருபது வயசு பையனுக்கு ஒன் பிப்டி சிசில பைக்கு, ஐ மீன் ஏறக்குறைய மீன் குஞ்சு மாதிரி போறான் பைக்ல. அது மட்டும் இல்ல, போறதுக்கு முன்னால அரை மணி நேரம் தலை சீவுறான்.
எதுக்கு சீவுறான்? ஏறி உட்கார்ந்த உடனே கலைய போகுது. அரை மணி நேரம் இப்படி சீவிட்டு அதை இப்படி சொருகிட்டு ஏறி புர்க் அப்படின்னு போறான். நான் சொன்னேன், அவனுக்கு ஏன் நீ வாங்கி தர்ற? என் நண்பர்கிட்ட சொன்னேன், ஒன்றரை லட்சம் ரூபா. நான் இங்கே கூடியிருக்க பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், இந்த காலத்தின் இந்த நூற்றாண்டின் அறம், இந்த நூற்றாண்டில் கடைபிடிக்க வேண்டிய அறம், உங்களுக்கு பணம் இருந்தால், உங்களிடத்திலே செல்வம் இருந்தால், உங்கள் பணத்தை, உங்கள் செல்வத்தின் திமிரை, கொழுப்பை காட்டுவதற்கான பொம்மைகளாக உங்கள் குழந்தைகளை ஒருபோதும் பயன்படுத்தாதீர்கள். குழந்தையின் வயதுக்கும் தகுதிக்கும் மீறிய எந்த பொருளையும் குழந்தைக்கு வாங்கி தராதீர்கள். குழந்தைகளை பசி இல்லாமல் வளருங்கள், தவறில்லை. ஆனால் பசி என்றால் என்ன என்று குழந்தைக்கு தெரிய வேண்டும். பசினே தெரியாம வளர்க்கக்கூடாது. மூணு வேளை நல்லா சோறு போடுங்க, ஆனா பசினா என்னன்னு குழந்தைக்கு தெரியணும். அம்மானா என்னன்னு தெரியணும், அப்பானா என்னன்னு தெரியணும், வீடுன்னா என்னன்னு தெரியணும். இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன கஷ்டம் வீட்டுல இருந்து குழந்தைக்கு தெரியணும். அதுதான் அந்த எளிமை வேணும், ஆடம்பரம் தேவையில்லை. நான் சொன்னேன், ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து பைக் வாங்கி தராத, அவன் ஓட்டுற விதமே சரியில்லை. உடனே இவர் சொன்னார், நான் வாழ்நாள் பூரா நடந்தே கஷ்டப்பட்டு, யாரு இவர், நான் ஏழையா கஷ்டப்பட்டு சைக்கிள் கூட வாங்க முடியாம கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு நான் சம்பாதிக்கிறேன், என் மகன் பைக்கில் போகணும்னு ஆசைப்படுறேன், உனக்கு என்ன வந்துச்சுன்னு என்ன கேட்டார். நான் ரொம்ப பணிவா சொன்னேன், உன் வாழ்க்கையின் கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையின் அவமானங்களையும் உன் வாழ்க்கையின் வீழ்ச்சிகளையும் வைத்துக் கொண்டு பிறரது வாழ்க்கையை தீர்மானிக்காதே, தீர்மானிக்க கூடாது. உன் பாதையை தீர்மானிக்க போவது உன் காலணி அல்ல, உன் காலடி. நீ பாது கீழே போட்டிருக்கிற செருப்பு அல்ல உன் பாதையை தீர்மானிக்க போகிறது, உன் கால்கள்.